Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான டிஃபன் சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி டிஃபன் சாம்பார் செய்யறதுக்கு பதில் இன்றைக்கி இந்த மாதிரி நான் வச்ச மாதிரி நீங்கள் டிஃபன் சாம்பார் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்க வீட்டில் அடுத்தடுத்து விரும்பி கேட்பாங்க. எத்தனை இட்லி ஊற்றி சாப்பிட்டாலும் அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாம்பார். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். மனுஷன் டிப்ஸு போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, நிறைய டிப்ஸு வீடியோவும் போட்டிருக்கேன். பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறாங்க. வீடியோ பிடிச்சா சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு டிஃபன் சாம்பாருக்கு கொஞ்சமாக ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா பாசிப்பருப்பு சாம்பாருக்கு நம்ம பாசிப்பருப்பை நல்லா கொஞ்சமாக கருகாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு சாம்பார் வைக்கும்போது அந்த விழுவிழுப்பு தன்மை இருக்காது. அதுக்காகத்தான் நம்ம பருப்பை வறுத்து எடுத்துக்கிறது. இந்த பிகினர்ஸுக்காக இந்த டிப்ஸு நான் சொல்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு முறை சொல்கிறேன். நான் பிகினர்ஸ் எந்த நம்ம பாசிப்பருப்பு வச்சு எந்த டிஷ்ஷு செஞ்சாலுமே நீங்கள் ஒன்று பாசிப்பருப்பை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துக்கலாம். பருப்பு வறுத்து எடுத்தது இப்போ நான் அலசி எடுத்திருக்கேன். ஒரு அலசு தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாலே போதும். பருப்புக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம், பெருங்காயத்தூள். இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேன் சூடானது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன் துருவுனது. அதை சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை டிஃபன் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கும். சாம்பார் விரும்பி சாப்பிடுவாங்க ஊற்றி. இதில் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை.
இப்போ தேங்காய் ஓரளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதில் இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். டிஃபன் சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் காரத்துக்கு. ஏற்கனவே பருப்பு வேகும்போது மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த சூட்டிலே நம்ம பொடியெல்லாம் வறுத்து எடுத்தால் போதும். ஆறவும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ பருப்பும் வேக வச்சாச்சு, மசாலாவும் ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாம்பாரை தாளிச்சுக்கிறலாம். கடாய் சூடான நான் அதில் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானும் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் வெடிக்குது. வெடித்ததும் நல்லா வெடிக்கட்டும். வெடிக்கும். இப்போ நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சாம்பார்ன்றனால காரத்துக்கு ஒரு மிளகாய், அது கூட ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வதக்கிக்கலாம். சேர்த்துட்டு இதில் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயமும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. ஏற்கனவே நான் பருப்பு வேக வைக்கும்போது நம்ம காயப்பொடி போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இட்லிக்கெல்லாம் நம்ம தோசைக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி டிஃபன் சாம்பார் வைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ பருப்பு தண்ணி எல்லாம் சேர்த்தனால உப்பு பார்த்துட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். மசாலா எல்லாம் பருப்பெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாசிப்பருப்பு சாம்பார் நமக்கு ஏற்கனவே நல்லா பாசிப்பருப்புனாலே திக்காக இருக்குங்க. அதனால் நீங்கள் தண்ணியாக வச்சா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுடைய விருப்பம் தான். நமக்கு வீட்டில் நம்ம அதிகமாக நிறைய பேர் இருக்காங்கன்னா இந்த மாதிரி நம்ம துவரம்பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி பாசிப்பருப்பு வச்சா கூட நல்லாயிருக்குங்க.
ஏன்னா அதில் திக்னஸ் இருக்கிறனால நம்ம பாசிப்பருப்பு சாம்பார் வச்சா நல்லா இதாகும். நீங்கள் நிறையா சாம்பார் வைக்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பாசிப்பருப்பு டிஃபன் சாம்பார் வைக்கலாம். ஒரு 10 பேருக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வைக்கணும்னு சொன்னால் இந்த பாசிப்பருப்பு வைக்கலாங்க சாம்பார். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான டிஃபன் சாம்பாருங்க. டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க. எப்பயும் ஒரே மாதிரி சாம்பார் வைக்காமல் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு 10 பேர் ஒரு 15 பேருக்கு நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் டிஃபன் சாம்பார் வைக்கணும்னா நல்லா குவாலிட்டி கிடைக்கணும்னா நீங்கள் இந்த பாசிப்பருப்பில் டிஃபன் சாம்பார் வைக்கலாங்க. நல்லா நமக்கு கணிசமாக இருக்கும். இப்போ நம்ம மல்லியில் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான வெங்காய டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. காய் ஒன்றும் போடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.